ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து class 5 பார்க்கலாம். class 5ல் வந்து நம்ம கிளாத்தில் எப்படி ட்ரேசிங்க்கு வந்து நான் ஃபஸ்ட்டு கொடுத்தனே class 4ல் அந்த மெத்தட் வச்சு நம்ம கிளாத்தில் ட்ரேஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கொஞ்சம் பாதி தான் வந்திருக்கு, பாதி எப்படியோ அது டெலீட் ஆகிட்டுருக்கு. நான் மறுபடியும் நெக்ஸ்ட்டு கிளாஸில் இப்போ இதை போடும்போது வேணால் நான் சொல்லித்தரேன். இப்போது இந்த ட்ரேசிங் மெத்தடை வந்து நம்ம பின்ட்ரெஸ்ட்டு அந்த ஆப்பில் போயிட்டு எப்படி எடுத்து கிளாத்தில் அப்படியே டைரெக்டாக எப்படி கொண்டு வரலாம். இது வந்து கற்றுக்கிறவங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கற்றுக்கிறவங்களுக்கு பிகினர்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு டைமும் வந்து ஒரு டிசைன் போடணும் அப்படின்னும் போது இதில் எடுத்து எடுத்து நம்ம ட்ரேசிங் பேப்பரு கார்பன் ஷீட்டு வச்சு அதில் வரைஞ்சிட்டு ட்ரேஸ் பண்ணி அதுக்கப்புறமா இதுக்கு ட்ரேஸ் பண்ணி கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரியும் இருக்கும். அதே டைம் கொஞ்சம் டைமிங்கும் நம்ம சேவ் பண்ணலாம், காசும் கொஞ்சம் மிச்சமாகும். ப்ளவுஸுன்னு போகும்போது அப்போது அந்த மெத்தடை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கற்றுக்கிறதுக்கு வந்து இப்போ நான் சொல்லித்தரேன், இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பின்ட்ரெஸ்ட் இந்த ஆப் உள்ளே போயிட்டு இப்போது தேவையான ஃபோட்டோவை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த பென்சில் ட்ராயிங்கு இப்போ இந்த மிக்கி மவுஸை நம்ம செலக்ட் பண்ணோம்னா இது ரிலேட்டடாகவே ஒரு 10 பிக்சர்ஸ் வந்துடும் நம்மளுக்கு. இந்த பென்சில் ட்ராயிங் பாருங்கள், நம்ம எந்த ஃபோட்டோ வேணுமோ நம்ம அந்த ஃபோட்டோவை பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போது இந்த ஃபோட்டோவை எடுக்கிறேன். இந்த ஃபோட்டோவை நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போது இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். இந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன் நான் இந்த பிக்சரை. இப்போ மறுபடி இதிலேருந்து நான் பேப்பர் காப்பிக்கு போகிறேன். இந்த பேப்பர் காப்பியில் இந்த ஆப்பை டச் பண்ணிவிட்டு போகும்போது நான் எடுத்த இந்த பிரிண்ட்டு வந்திருக்கு பாருங்கள், ஃபோட்டோ. இப்போ இது மேலே அந்த இது இருக்கிறதுனால இதை கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கிளியராக வந்திருக்கு. இங்கே lock unlock button lock button இருக்குது பார்த்திங்களா? இதை வந்து டச் பண்ணோம்னா லாக் ஆகிடும், இந்த பிக்சர் வந்து மூவ் ஆகாது. இந்த சவுண்டு பட்டன் இருக்குது பாருங்கள் சைடில், இந்த சவுண்டு பட்டனை இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா இதுவே அன்லாக் ஆகிடும். சப்போஸ் ஆகலைன்னா மறுபடியும் டச் பண்ணிங்கன்னா அன்லாக் ஆகும்.
இப்போ அன்லாக் பண்ணிட்டேன். இந்த பிக்சரை வந்து கொஞ்சம் நான் பெருசு பண்ணுறேன். இந்த பிக்சரை கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு இப்போ அன்லாக் பண்ணுறேன். அன்லாக் பண்ணிவிட்டு இப்போது இந்த கிளாத்துக்கு கீழே இதை நான் கொண்டு வரேன். அதுக்கு முன்னாடி ஃபுல் பிரைட்னஸ் வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளால் இந்த கிளாத்தில் வச்சு வரைய முடியும். இப்போ ஃப்ரேமில் இருக்கும் போதே நம்ம இதுக்கு மேலே இப்படி வச்சிடலாம். இப்படி வச்சுட்டு நம்ம எதில் பென்னா பென்சிலோ எதில் வச்சு ட்ரேஸ் பண்ணுறோம், எதில் வச்சு நம்ம ட்ராயிங் பண்ணுறோமோ, இப்போ கற்றுக்கிறதுனால நான் பென்சில்லையே போடுறேன். தெரியுதா? இப்போ பாருங்கள், அதுக்கு மேலேயே இந்த பிக்சர் வந்து அப்படி இப்படி மூவ் ஆகாது. நம்மளுக்கு ஒரிஜினல் பிக்சர் அப்படியே கிடைக்கும். இப்போ இதுக்கு மேலேயே நம்ம எங்கே எந்த இடம்லாம் நம்மளுக்கு தேவையோ அது எல்லாத்தையும் கரெக்டாக வரைஞ்சிக்கணும். வரைகிறத வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. ஃபுல்லாக நெக்கு, காலரு, அவ்வளோதான். இவ்வளோ தான் இருக்குது. இது வரைக்கும் நான் ட்ரேஸ் பண்ணிட்டேன். இப்போ இது அப்படி இப்படி இப்படி எங்கன்னா கொஞ்சம் மூவ் ஆச்சுனாலும் இதை கரெக்ட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ட்ரேஸ் பண்ணிட்டேன், எனக்கு வந்துடுச்சு. இந்த இடம் மட்டும் விட்டாச்சு. இதை மறுபடியும் நான் எடுத்துக்கிறேன். மறுபடியும் அதே இடத்துலையே வச்சுட்டு இந்த கோடு, அவ்வளோதான். இப்போது இதை வந்து நம்ம அழகாக எப்படி செயின் ஸ்டிச் போடுவோமோ அதே மாதிரியே இதுக்கு மேலே அவுட்டர் லைனு செயின் ஸ்டிச் கொடுக்க வேண்டியதுதான். இந்த மெத்தடில் தான் இப்போ கிளாஸில் கற்றுக்கிறவங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் கற்றுக்குறாங்க. ஒரு ஒரு டைமும் ஷீட்டில் போட்டுட்டு ட்ரேசிங் பேப்பரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா கார்பன் ஷீட்டு இதுக்கெல்லாம் வந்து செலவு பண்ணாமல் ஈஸியாக ஒரு மெத்தடு. class 5. இப்போது இதில் செயின் ஸ்டிச்சு நான் போட்டு காட்டுறேன்.
செயின் ஸ்டிச் போடுறேன் பாருங்கள். பொறுமையாக நம்ம நீடியில் திருப்பி back front back front same அதே மாதிரி தான் கொண்டு போகணும். சின்ன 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 சின்னதாக கொஞ்சம் இப்போது 2 கிளாஸ் முடித்ததுக்கப்புறமா இந்த ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக வரும். கொஞ்சம் நெருக்கமாக போடுற மாதிரி கிளாஸஸ் போட்டிருக்கு. 4 கிளாஸஸையும் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கிளாஸை போட்டு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். பொறுமையாக அந்த லைனுக்கு மேலேயே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்டிச்சு வந்து கிரிப்பிங் ஸ்டிச்சு கொடுத்தோம் இல்லையா, நெருக்கமாக, அது மாதிரி ரொம்ப நெருக்கமாக வாட்டர் ஸ்டிச்சுன்றது ரொம்ப நெருக்கமாக போகும். கொஞ்சம் கேப் கொடுத்து இந்த அளவுக்கு ஒரு மிஷின் தையல் எப்படி போடுறோமோ சேம் அதே மாதிரி இருக்கணும். இந்த ரவுண்டு ஸ்கொயரு இதெல்லாம் போட்டு பழகியிருந்தால் இந்த மாதிரி திரும்பி வரும்போது நம்மளுக்கு நீடியில் திருப்புறது எப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த பேக் ஸ்டிச் போட்டு இதை திருப்பணும்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு இடம் வரும்போதெல்லாம் எப்படி போடுறது அப்படின்ற மெத்தடு ஃபஸ்ட்டு அந்த கிளாஸஸை 4 கிளாஸஸை முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். இப்போ எங்கேருந்து நம்ம எடுக்கிறோமோ இங்கே முடியுதுன்னா இங்கே ஒரு லாக் பண்ணிவிட்டு அடுத்தது எங்கே எடுக்க போகிறோமோ அந்த இடத்துக்கு. இப்போ இங்கே எடுக்க போகிறேன் இந்த செயினுக்குள்ளேருந்து. அதே மாதிரி த்ரெட்டை வந்து ஒரு ஒரு டைமும் கட் பண்ணி கட் பண்ணி போட வேண்டாம், அது அவசியம் இல்லை. நம்ம லாக் பண்ணியிருக்கோம்ல அதுலேயே இப்படி எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டு ஒரு ஒரு டைமும் முடிகிற இடம் எங்கே முடியுதோ அங்கே லாக் பண்ணிவிட்டு மறுபடியும் புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும், அவ்வளோதான். த்ரெட்டு சிக்குது எனக்கு.
ஃபேஸ் வரும்போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக ரிலாக்ஸாக ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணுறவங்க பொறுமையாக போடுங்க. ஒரு ஒரு இடமும் வரும்போது எங்கே லாக் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. லாக் பண்ணி அழகாக செயின் ஸ்டிச்சை கொண்டு வாங்க. ஃபுல்லாக இதை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதே மாதிரி ஃபஸ்ட்டு ட்ராயிங் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கொச்ச கொச்சன்னு டிசைன்ஸ் இல்லாமல் ஒரு சிம்பிளாக இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் இந்த மாதிரி போட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் 1 2 3 அந்த மாதிரி நான் லைனாக போட்டிருக்கேன். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.